Welcome to Bhuvanas cooking club. உடம்புக்கு நல்லது இந்த பாவக்காய். ஆனால் இதை வந்து நிறையா குழந்தைங்க சாப்பிட மாட்டேங்கிறாங்க. அது இந்த மாதிரி தொக்கு செஞ்சு கொடுங்க, சூப்பராக இருக்கும். அதோட கசப்பு தன்மையே தெரியாத அளவுக்கு இருக்கும். ட்ரை பண்ணி பார்க்கலாம் வாங்க. நான் இன்றைக்கி கால் கிலோ பாவக்காவை நல்லா வந்து உள்ளுக்குள்ளே இருக்கிற விதையெல்லாம் எடுத்துகிட்டு நல்லா பொடி பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். ஒரு ரெண்டு பெரிய வெங்காயம், ரெண்டு தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கிறேன். ஒரு கொஞ்சோண்டு புளி வந்து தண்ணியில் ஊற வச்சுக்கலாம். மசாலா பார்த்திங்கன்னா வெறும் சாம்பார் தூள், மஞ்சத்தூள், உப்பு மட்டும்தான். இந்த மாதிரி தொக்கு புளி சம்மந்தப்பட்ட பொருள்லாம் சே சமைக்கும்போது நம்ம வந்து நல்லெண்ணெய் சேர்த்திக்கிட்டோம்னா உடம்புக்கும் நல்லது, டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும். எண்ணெய் காஞ்சதுக்கப்புறம் ஒரு கால் ஸ்பூன் கடுகு, ரெண்டு ஜீரகம், கொஞ்சமாக வெந்தயம் சேர்த்தி நல்லா வணக்கி விட்டுக்கலாம். ஜீரகம் கடுகு எல்லாம் பொரிஞ்சதுக்கப்புறம் நம்ம வந்து கட் பண்ணி வச்சுருக்கிற பெரிய வெங்காயம் அதையும் போட்டு நல்லா வணக்கிக்கலாம். வெங்காயம் லைட்டாக கலர் மாறினதுக்கப்புறம் நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற பாவக்காய் அதையும் இதோட போட்டு நல்லா வணக்கிக்கலாம். பாவக்காய் நல்லா எண்ணெயிலே கொஞ்சம் ரோஸ்ட் ஆகணும், அப்போ தான் டேஸ்ட் வந்து நல்லா இருக்கும். நல்லா வணக்கி விட்டதுக்கப்புறம் ஒரு அஞ்சு நிமிஷம் வந்து ரெஸ்ட் விட்டுருங்க. அந்த மிதமான தீயிலேயே வந்து நல்லா வந்து வறுபடட்டும். இந்த ஸ்டேஜில் நம்ம எடுத்து வச்சுருக்கிற மசாலா ரெண்டு ஸ்பூன் சாம்பார் தூள், கால் ஸ்பூன் மஞ்சத்தூள், தேவையான அளவு உப்பு போட்டு நல்லா வந்து வணக்கி விட்டுக்கலாம். மசாலாவோட பச்சை வாசனையெல்லாம் போனதுக்கப்புறம் நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற தக்காளியை வந்து இதோட வந்து சேர்த்திக்கலாம். தக்காளி வந்து நல்லா குழையிற வரைக்கும் வேக வைக்கணும். கொஞ்சமாக தண்ணி சேர்த்து தக்காளியும் பாவக்காயும் வேகிற அளவுக்கு வச்சுக்கலாம். கொஞ்சமாக தண்ணி சேர்த்துனிங்கன்னா போதும். நல்லா ஒரு கிளறி விட்டுட்டு ஒரு மூடி போட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் வந்து லோ ஃப்ளேம்லேயே வந்து வேக விட்டுடலாம். அஞ்சு நிமிஷம் கழிஞ்சு நம்ம எடுத்து பார்த்தோம்னா பாவக்காய் தக்காளி எல்லாம் நல்லா வந்து குழஞ்சி வெந்திருக்கும். இந்த ஸ்டேஜில் நம்ம கரைச்சி வச்சுருக்கிற புளித்தண்ணியை வந்து இதோட வந்து சேர்த்திக்கலாம். புளித்தண்ணி சேர்த்துனதுக்கப்புறம் ஒரு கிளறு கிளறிட்டு உப்பு வந்து நம்ம செக் பண்ணிக்கலாம். செக் பண்ணிவிட்டு அடுப்பு சிம்லேயே இருக்கட்டும். நல்லா கொதித்து இந்த குழம்பு வந்து நல்லா சுருண்டு வர அளவுக்கு வேக வச்சுக்கலாம்.
நம்மளோட தொக்கு பார்த்திங்கன்னா நல்லா எண்ணெயெல்லாம் பிரிஞ்சு வர ஆரம்பிச்சிருச்சு. இந்த ஸ்டேஜில் வந்து ஒரு கால் ஸ்பூன் வந்து பெருங்காயத்தூள், ஒரு சின்ன கட்டி அளவு வெல்லம், வெல்லம் இல்லைன்னா நீங்கள் நாட்டு சர்க்கரை கூட சேர்த்திக்கலாம். இதில் போட்டு கலந்து விட்டுக்கலாம். டேஸ்ட் வந்து கொஞ்சம் என்ஹான்ஸ் பண்ணி கொடுக்கும். அவ்வளோதான், நம்மளோட சுவையான பாவக்காய் தொக்கு தயாராகிடுச்சு. இது ரைஸோட, தயிர் சாதத்துக்கு தொட்டுக்கிறதுக்கு, ரொட்டியோட சாப்பிட்றதுக்கு இது சூப்பராக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம சேனல் பிடிச்சிருந்தா லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.